நண்பர் ஒருத்தர் கேட்டிருந்தார், கவர்மெண்ட் laptop ரொம்பவே ஸ்பீட் கம்மியாக இருக்குது, என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு. இதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நூறு சிசி பைக் என்ன வேகம் போகுமோ அவ்வளோதான் போகும். த்ரீ ஹண்ட்ரட் சிசி பைக் என்ன வேகம் போகுமோ அவ்வளோதான் வேகம் போகும். இதில் ஒரு சின்ன மாற்றம் மட்டும் ஏற்படுத்தலாம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த இப்போது டூ வீலர்னு எடுத்துக்கும்போது காற்று ஃபுல்லாக வைக்கணும், ஆயில் சேஞ்ச் பண்ணணும், பெட்ரோல் போடணும், இந்த மாதிரி இருக்குது இல்லையா? அது மாதிரி தான் இந்த ரேம் பூஸ்டர்ன்றதும் ஹார்ட் டிஸ்க் பூஸ்ட் பண்ணுறதும் இவ்வளோ தான். வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து பர்சன்டேஜ் இருபது பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் பண்ணலாம். அதுக்கு மேலே நம்ம எதுவும் பெருசாக பண்ண முடியாது. அதுக்கும் மேலே நம்ம யூஸ் பண்ணணுன்னும் போது வேறு laptop தான் நம்ம வாங்குற மாதிரி இருக்கும். அதுலேயும் வந்து ப்ராசஸர்னு ஒன்று இருக்குது இல்லையா, அதை செக் பண்ணி தான் வாங்கணும். இது வரைக்கும் நம்மளுக்கு கொடுத்த கவர்மெண்ட் லேப்டாப்பில் வந்து பார்த்திங்கன்னா இன்டெல் பென்டியம் தவிர வேறு எதுவும் கொடுக்கல. இப்போ லாஸ்ட்டாக கொடுத்த லெனோவோ லேப்டாப்லேயும் ஹெச்பி லேப்டாப்லேயும் வந்து பார்த்திங்கன்னா ஏஎம்டி கொடுத்துருக்காங்க. ஏஎம்டி வந்து பார்த்திங்கன்னா அது இன்டெலை விட கொஞ்சம் பெட்டராக இருக்கும். அதுவும் நம்மளுக்கு செட் ஆகலைன்ற போது laptop தான் மாற்றுற மாதிரி இருக்கும். ஹார்ட் டிஸ்க் எதுக்கு, ரேம் எதுக்கு, வந்து பார்த்திங்கன்னா ப்ராசஸ் எதுக்குன்றது தான் நம்ம இப்போ ஃபுல் டீட்டெயிலோட சொல்ல போகிறோம். அதுக்காக இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கவர்மெண்ட் laptop உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்க போகிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா நான் டூல்ஸ் இல்லாமல் ஓப்பன் பண்ணிகிட்ருக்கேன். நீங்களும் அது மாதிரி ட்ரை பண்ணாதீங்க, பேனல் டேமேஜ் ஆகும். இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் பண்ணி இந்த கவர்மெண்ட் லேப்டாப்பில் என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றத நான் இப்போ சொல்ல போகிறேன். ரேம் என்ன வேலை செய்ய போகுது, ப்ராசஸர் என்ன வேலை செய்ய போகுது, ஹார்ட் டிஸ்க் என்ன வேலை செய்யுதுன்றதான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ கடைசியில் ரேம் இன்க்ரீஸ் பண்ணுறதுனால எவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்குன்றதை காமிச்சிருக்கேன். ஃபுல் வீடியோ பாருங்கள். இப்போ நம்ம laptop ஓப்பன் பண்ணியாச்சு. நைன்ட்டி பர்சன்டேஜ் கவர்மெண்ட் லேப்டாப்பில் இதே மாதிரி தான் இருக்கும். இப்போ கொடுத்த ரெண்டு லேப்டாப்பில் மட்டும் சிடி டிரைவர் எக்ஸ்ட்ரா இருக்கும். மற்றபடி எல்லாமே இப்படி தான் இருக்கும். இங்கே ரெட் கலரில் இருக்கிறது தான் பேட்ரி. இங்கே பக்கத்தில் இருக்க பாருங்கள் பாக்ஸ் மாதிரி, அதுதான் வந்து ஹார்ட் டிஸ்க்கு. இதில் தான் நம்மளோட ஸ்டோரேஜ் எல்லாமே இருக்கும். நம்ம வந்து பார்த்திங்கன்னா ரேம் இன்க்ரீஸ் பண்ணும்போது இந்த இந்த ஸ்டோரேஜ் தனியாக இருக்கிறதுனால, ஹார்ட் டிஸ்க் தனியாக இருக்கிறதுனால எந்த ஒரு டேட்டா லாஸும் ஆகாது. நூற்றுக்கு நூறு பர்சன்டேஜ் டேட்டா லாஸ் ஆகாது. இப்போ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ரேமு. இதில் வந்து பார்த்திங்கன்னா டூ ஜிபி ரேம் இருக்குது. நான் வீடியோ கடைசியில் போட்டிருப்பேன் டூ ஜிபி ரேமில் எவ்வளோ ஸ்பீடாக இருக்குது, ஃபோர் ஜிபி ரேமில் எவ்வளோ ஸ்பீடாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. இதில் வந்து பார்த்திங்கன்னா டபுள் ஸ்லாட் இருந்துச்சுன்னா நம்ம டூ ப்ளஸ் டூ ஃபோர் போட்டுக்கலாம், ஃபோர் ப்ளஸ் ஃபோர் எயிட் போட்டுக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா சிங்கிள் ஸ்லாட் தான் இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எயிட் போடுறதா இருந்தால் எயிட் மட்டும் தான் போட முடியும், ஃபோர் போடுறதா இருந்தால் ஃபோர் மட்டும் தான் போட முடியும். இதுக்கு பக்கத்துலேயே வந்து ஃபேன் ஃபேனோட அட்டாச் ஆகிருக்கும். இதுதான் வந்து ப்ராசஸர். இதை நான் இப்போ உங்களுக்கு ஓப்பன் பண்ணியே காமிக்கிறேன் பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா லேப்டாப்புக்கு மனுஷனுக்கு எப்படி மூளை மூளையோ அது மாதிரி லேப்டாப்புக்கு இந்த ப்ராசஸ் தான் மூளை மாதிரி. இதோட சொல் பேச்சு கேட்டிருந்தால் எல்லா ஸ்பேர் எல்லா பார்ட்ஸுமே வேலை செய்யும். இப்போ நான் அதை கழட்டி காட்டுறேன் பாருங்கள். இது வந்து நீங்கள் கழட்டாதீங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா இது மேலே வந்து ஒரு க்ளூ போட்டு ஒட்டியிருப்பாங்க. அதெல்லாம் நம்ம ரிமூவ் பண்ணக்கூடாது. அப்படி ரிமூவ் பண்ணிங்கன்னா திரும்பவும் போட்டு தான் பேக் பண்ணணும். இல்லைனா வேலை செய்யாமல் இருக்கும், ஆன் ஆகாமல் இருக்கும், நிறைய பிரச்சனை வரும்.
இந்த லே இந்த ப்ராசஸர்ன்றது தான் பார்த்திங்கன்னா இந்த க லேப்டாப்பையே கண்ட்ரோல் பண்ணுறது. அது எவ்வளோ வேகம் வேலை செய்யணுன்றது நம்ம அதை வாங்குகிற laptop பொறுத்து தான். இப்போ நான் ஓப்பன் பண்ணியிருக்கிறது இன்டெல் பென்டியம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேசிக் மாடல் தான். இதிலே வந்து பார்த்திங்கன்னா i three, i five, i seven, i nine அந்த மாதிரி எக்ஸ்ட்ரா போயிட்டே இருக்கும். அந்த மாதிரி உங்களுக்கு ஸ்பீடு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் ப்ராசஸர் பார்த்து வாங்க வேண்டியது தான். இதில் வந்து ஸ்டோரேஜும் ரேமும் பார்த்து வாங்காதீங்க. நைன்ட்டி பர்சன்டேஜ் நீங்கள் ப்ராசஸ் பார்த்து வாங்குங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம ஸ்டோரேஜும் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம், ரேமும் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். ஆனால் அந்த ப்ராசஸ் மட்டும் இன்க்ரீஸ் பண்ணுறது கஷ்டம். அதுக்காக சொல்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ராசஸர் நான் கையில் எடுத்து காமிக்கிறேன் உங்களுக்கு. இங்கே பக்கத்தில் ஒரு சின்ன மைனஸ் டூல் வச்சு லைட்டாக ஒரு ஒரே ஒரு திருகு திருகுனீங்கனாவே அது வெளியே வந்துடும். பாருங்கள், எடுத்து காமிக்கிறேன் நான். இப்போ நம்ம இது எந்த பொசிஷனில் எடுக்கிறோமோ அதே சேம் பொசிஷனில் திரும்பவும் ஃபிக்ஸ் பண்ணணும். அப்படி மாற்றி ஃபிக்ஸ் பண்ணணும்னா ஃப்ரண்ட்டில் இருக்குது பாருங்கள் சின்ன சின்ன டாட்ஸ். இது வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன சின்னதாக நூல் அளவுக்கு இருக்கும். அது கண்ணுக்கு தெரியாத அளவுக்கு லைட் லைட்டாக இருக்கும் கோடு. அந்த கோடு கொஞ்சம் டேமேஜ் ஆயிடுச்சுன்னா கூட வேலை செய்யாது. இது இந்த வீடியோவில் சரியாக உங்களுக்கு காமிக்க முடியல. இதில் கையும் வைக்கக்கூடாது, ஏன்னா கை வைக்கிற நேரத்துலையும் டேமேஜ் ஆகும். நம்ம எந்த பொசிஷனில் எடுத்தோமோ அதே சேம் பொசிஷனில் வச்சு அதுவாக அந்த ஹோல்ஸில் போய் உட்கார்ற மாதிரி கரெக்டாக வச்சுட்டு திரும்ப அந்த லாக்கை லாக் பண்ணிங்கன்னா உள்ள ப்ராசஸர் லாக் ஆகிடும். இப்போ திரும்ப இதை பேக் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு Ram இப்போ இன்க்ரீஸ் பண்ணி எவ்வளோ ஸ்பீடு இருக்குது, என்ன டிஃப்ரெண்ட்ன்றதை இப்போ நான் தெளிவாக உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ இது வந்து ப்ராசஸர். இதில் வந்து பாத் இப்போ இந்த ப்ராசஸர்ன்றது ஒரு ராஜான்னு கணக்கு வச்சுக்கோங்களேன். இவங்களுக்கு கீழே வந்து ஒரு பத்து சிப்பாய் இருக்காங்க. இப்போ இந்த ஸ்க்ரூ நான் எடுத்து வைக்கிறேன், அது சிப்பாய் மாதிரி கணக்கு வச்சுக்கோங்க. சும்மா ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். இப்போ இதுக்கிட்ட நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு வேலை வாங்குகிறோம். ஒன்று ஃபோட்டோஷாப், கோரல்ட்ரா, ப்ளஸ் ஏதாவது ஒரு மூவி, வெப்சைட் இதெல்லாம் வந்து ஓப்பன் பண்ணி விட்றோம் அப்படின்னும் போது இந்த ப்ராசஸரோட வேலை வந்து அதை மொத்தத்தையும் கண்ட்ரோல் பண்ணி நம்மளுக்கு எடுத்து கொடுக்குறது தான் அதனோட வேலை. அதனால் அவ்வளோ வேலையை ஒரேடியாக செய்ய முடியாது. அப்படிங்கிற போது ஒவ்வொன்றுத்தையும் தனித்தனியாக நம்ம அந்த வேலை தனித்தனியாக ஒவ்வொரு வேலையாக கொடுக்கும்போது அதனால் செய்ய முடியும். இப்போ அதே நம்ம வந்து மொத்த வேலையும் ஒரேடியாக கொடுக்கும்போது அதனால் அவ்வளோ எஃபெக்ட் எடுத்து செய்ய முடியாதுன்றதுக்காக தான் கூட ரேம் இருக்கிறது. இப்போ ரேமுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த வேலையை கொஞ்சம் ஷேர் பண்ணி, இப்போ ஒரு மெக்கானிக் எப்படி ஒரு லேபர் எப்படி வச்சுட்டு ஸோ இப்போது ஏதாவது டூல் எடுக்க சொன்னால் உடனடியாக உடனடியாக எடுத்து கொடுக்குறதுக்கு ஒரு அசிஸ்டண்ட் வச்சுருக்காங்களோ அந்த மாதிரி தான் ரேம். இப்போ ப்ராசஸருக்கு ஒரு வேலைன்னும் போது அந்த வேலையை டக்குன்னு கூட இருந்து எடுத்து கொடுக்குறது தான் ரேம் வந்து ப்ராசஸர் செய்ய வேண்டிய ஒரு ஹெல்ப்பு. அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம நாலு வேலையை வாங்கும்போது அதில் கூட இருந்து உதவி பண்ணுறது தான் இந்த ரேமோட வேலை. இப்போ நம்ம டக்கு டக்குன்னு ஒவ்வொரு வெப்சைட் உள்ளே போயிட்டே இருப்போம். பார்த்திங்கன்னா இன்னொன்று ஃபோட்டோஷாப் ஓப்பனில் வச்சுருப்போம், பக்கத்தில் பக்கத்தில் இன்னொரு ஆப் ஓப்பன் பண்ணிகிட்டே இருப்போம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ரேம்ன்றது கூட இருந்து ஹெல்ப் பண்ணிகிட்டே இருக்கும். நம்ம பத்து வேலையை ஒன்றா செய்யணுன்னும் போது அது கூட ஒரு கை தேவைப்படுன்ற மாதிரி இந்த ரேமு. இப்போ இந்த டூ ஜிபி ரேம் எடுத்துகிட்டு நம்ம ஃபோர் ஜிபி ரேம் போடும்போது அதுக்கு கூடுதலான ஒரு உதவி தான் பண்ண முடியும் நம்மளால்.
அவ்வளோதான் ப்ராசஸரோட வேலையும் ரேமோட வேலையும். ஸ்டோரேஜ் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. ஏன்னா ஸ்டோர் பண்ணுறதுன்றது அது தனியாக ஒரு ஹார்ட் டிஸ்க்குன்னு ஒரு செப்பரேட்டாக தனியாக இருந்துருது. அதனால் உங்களுக்கு எந்த ஒரு டேட்டா லாஸும் ஆகாது. இப்போ நம்ம ஒரு கவர்மெண்ட் laptop பில் டூ ஜிபி ரேம் போட்டிருக்கோம். இந்த டூ ஜிபி ரேமில் வந்து பார்த்திங்கன்னா மேலே பாருங்கள், ஸ்பீடோமீட்டரோட உங்களுக்கு ஃபிக்ஸ் பண்ணி காமிச்சிருக்கேன். டூ ஜிபி ரேம் இது. இதில் நான் கோரல் ட்ரா ஓப்பன் பண்ணியிருக்கேன், எக்ஸல் ஓப்பன் பண்ணியிருக்கேன். எவ்வளோ ஸ்பீடில் ஓப்பன் ஆகுதுன்றதை நீங்களே பாருங்கள். இப்போ அதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு ஒரு செகண்ட் முன்ன பின்ன தான் இருக்கும், மற்றபடி எந்த ஒரு டிஃப்ரெண்ட்டும் இல்லை. இப்போ அவங்களே ஒரு ப்ராசஸருக்கு ஃபோர் ஜிபி ரேம் தான் சரியாக இருக்கும்னு ஃபோர் ஜிபி போட்டு கொடுத்துருப்பாங்க. இப்போ லாஸ்ட்டாக கொடுத்த லெனோவாவில் போய் எடுத்துக்கலாம். அதுக்கு முன்னாடி கொடுத்த டூ ஜிபி ரேமில் வந்து பார்த்திங்கன்னா அவங்களா ஃபிக்ஸ் பண்ணி ஒரு டூ ஜிபி ரேம் கொடுத்துருப்பாங்க. அதுக்கு அதுக்கு தகுதியானது அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி அவங்களா ஃபிக்ஸ் பண்ணி ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறது தான் அது. இப்போ நீங்கள் speed increase பண்ணணும் அப்படின்னீங்கன்னா ஒரே வழி தான் இருக்குது. ஒன்று ரேம் இன்க்ரீஸ் பண்ணுறதுனால ஒரு அஞ்சு பர்சன்ட்லேருந்து பத்து பர்சன்ட்டு ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இதிலே ஹார்ட் டிஸ்க்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஹார்ட் டிஸ்கில் தான் வந்து பார்த்திங்கன்னா ஓஎஸ் ஆப்ரேட்டிங் சிஸ்டம்ன்றது ஃபிக்ஸ் ஆகுது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா எஸ்எஸ்டி ஹார்ட் டிஸ்க்குன்னு ஒன்று இருக்குது. நம்ம அந்த ஹார்ட் டிஸ்க்கு போகிறதுனால வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆப்ரேட்டிங் சிஸ்டம் அந்த laptop பிலோட வேகத்தை இன்னும் இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா நார்மல் ஹார்ட் டிஸ்கோட விட காசு அதிகமாக இருக்கும். பார்த்திங்கன்னா நீங்கள் அதில் இன்னொரு வீடியோவில் நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு போடுவேன். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா எக்ஸ்டர்னல் ஹார்ட் டிஸ்க், எக்ஸ்டர்னல்னால் ஒன் டுவெண்ட்டி ஜிபியில் நம்ம ஓஎஸ்ஸை ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இன்னொரு ஐநூறு ஜிபி நம்ம laptop பில் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து ஸ்டோரேஜ் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். டூ இன் ஒன் ஆப்ஷனாக யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் அதில் சிடி டிரைவர் போட மாதிரி வராது. அப்படி இல்லை என்னால் ஃபைவ் ஹண்ட்ரடே நான் காசு கொடுத்தே வாங்க முடியும்னு சொன்னீங்கன்னா நீங்கள் ஃபைவ் ஹண்ட்ரட் ஜிபியே வாங்கி இந்த நார்மல் ஹார்ட் டிஸ்க் எடுத்துகிட்டு நம்ம five hundred S S D hard disk போடுறதுனால speed increase ஆகும். ஒரே வழி தான், ஹார்ட் டிஸ்க் மாற்றிக்குங்க. Subscribe பண்ணிக்கோங்க. Thank you.